ஜோதிட அமுதம் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் அன்போடு வரவேற்று இந்த நூல் வெளியீட்டு விழாவினை நடத்தி தருமாறு எனது இனிய நண்பர் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி திரு நாகராஜ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நன்றி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்கின்ற கூற்றுக்கு இணங்க சிவன் அவன் என் சிந்தையில் இருந்த காரணத்தினாலே அவன் அருளாலே அவன் தாளை வணங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். போன முறை ஜோதிட அமுதம் பாகம் 1 வெளியிட்ட போதும் இப்போது இந்த நிகழ்ச்சி நடந்த போதும் சில அன்பர்களுக்கு ஏதாவது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே முடிவு செய்திருந்தோம். யார் விரும்பினாலும் தங்களுடைய கருத்துக்களை இந்த மேடையிலே தெரிவிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட நூலாசிரியரை கேட்கலாம், இங்கே உள்ள குருமார்களை கேட்கலாம். அந்த சுதந்திரம் உங்களுக்கு உண்டு. யாராவது தயாராக இருக்கிறீர்களா? ஐயா உங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு வினாவை கேட்கலாம்.
இந்த இனிய மாலை பொழுதினிலே இங்கே வந்திருக்கின்ற ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இனிய நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் அரசி மணிகண்டன். நான் ஒரு 5 வருட காலமாக இந்த பொள்ளாச்சி மாநகரிலே Arasi24 Telugu Chettiar matrimony என்னும் வலைதளத்தை வைத்துக்கொண்டு திருமண தகவல் மையம் நடத்தி கொண்டு வந்துள்ளேன். எனக்கு கடந்த முறை நம்முடைய ஆசிரியருடைய முதல் பிரதியினுடைய வெளியீட்டு விழா கலந்து கொள்ளும் ஒரு பாக்கியம் கிடைத்தது. அந்த பாக்கியத்தின் விளைவாக அந்த முதல் ஜோதிட அமுதம் பகுதியை வாங்கி நான் நன்றாக படித்தேன். படிக்கும் பொழுது எனக்கு அவ்வளவாக ஒன்றும் விளங்கவில்லை. அந்த காலகட்டத்திலே நான் ஒரு அடிப்படை ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாணவனாக இருந்தேன்.
என்னிடம் வரக்கூடிய ஜாதகங்கள் எல்லாம் இந்த ஆசிரியர் எழுதிய புத்தகத்துடைய விதிகளுக்கு உட்பட்டு வருகின்றதா என்று நான் ஆய்வு செய்யும் பொழுது மிகவும் 100% துல்லியமாக அந்த ஜாதகங்களுடைய ஆசிரியருடைய ஆய்வுகள் என்னுடைய கிட்ட வரக்கூடிய அந்த ஜாதகங்களுக்கு பொருந்தி வந்தது. நான் தொழில் ரீதியாக நான் ஒரு திருமண தகவல் மையம் வைத்து நடத்தி வருவதால் என்னோட கூடிய வரக்கூடிய ஜாதகருக்கு நான் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், அந்த ஜாதகருக்கு திருமணம் நன்றாக அமையுமா, இரண்டாம் திருமணம் அமையுமா, திருமணம் விவாகரத்து நடைபெறுமா என்று நான் ஆய்வு செய்வேன். அப்படி ஆய்வு செய்யும் பொழுது 100% ஜாதகங்கள் எல்லாமே அந்த இரண்டாம் திருமணமாக வரக்கூடிய ஜாதகங்கள் பொருந்தி வந்தன. அப்படி இருக்கும் பொழுது நான் இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது ஒரு சின்ன ஒரு ஐயப்பாடு இருந்தது. இந்த ஐயப்பாடை நான் யாரிடம் கேட்பது என்று இருக்கும் பொழுது அந்த ஜோதிட புத்தகத்திலே நம்முடைய ஆசிரியருடைய தொடர்பு எண் இருந்தது. நான் ஒரு ஐயப்பாட்டுடைய அவருக்கு அழைக்கலாமா வேண்டாமா, நாம் ஒரு சின்னால் நம்ம கூப்பிட்டோம்னா இவ்வளவு பெரிய ஒரு புத்தகத்தை ஆராய்ச்சி புத்தகத்தை எழுதியவர் நமக்கு ஒரு தகுந்த பதில் அளிப்பாரா, ஒரு நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாரா அப்படின்னு நான் ஒரு சின்ன ஐயப்பாட்டுடன் கூப்பிடும் பொழுது ஆசிரியரிடம் சொன்னேன், ஐயா வணக்கம், நான் பொள்ளாச்சியிலிருந்து இப்படி ஒரு அரசி மணிகண்டன் பேசுகின்றேன். தங்களுடைய ஜோதிட நூலை, ஜோதிட அமுதம் நூலை வாங்கி படித்து நான் ஆய்வு செய்தேன். ஆய்வு செய்யும் பொழுது எனக்கு ஒரு இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் வருகிறது என்று சொன்னேன். அவர் மிக்க மகிழ்ந்தார். மணிகண்டன் வணக்கங்க, நீங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு இதுல நீங்க விளக்கம் கேட்கறீங்க பாத்தீங்களா, அதுக்கு நான் உங்களை பாராட்டுறேன். இந்த புத்தகத்தை வாங்கி வைக்கிறது பெருசு இல்லை, எனக்கு இந்த புத்தகம் 100 புத்தகம் 200 புத்தகம் விட்டது எண்ணிக்கை எனக்கு முக்கியம் இல்லை. இந்த புத்தகம் எந்த அளவிலே மக்களிடம் கொண்டு சேர்க்கின்றார்கள், நீங்கள் அப்படி ஒரு உன்னதமான நிலையில் இருக்கின்றீர்கள். இந்த புத்தகத்தை படித்து இந்த புத்தகத்தில் இருக்க கருத்துக்களை மக்களுக்கு தெரிவிக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்திலே அவர் ஒரு பிரயாணத்தில் இருந்தார். அந்த இடையூறும் கூட பொருட்படுத்த முடியாமல் அவருடைய நண்பர் ஐயா விஜயகுமார் அவர்கள் இருந்தார். அப்போ சொன்னார், என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொன்னார். நான் அந்த ஜாதகத்தை சொன்னேன், அதற்குண்டான விளக்கங்களை சொல்லு. மணிகண்டன், நீங்க இந்த இடத்துல ஒரு தவறு பண்றீங்க, இல்லை இந்த முறையை பார்த்தால் இந்த புத்தகம் மிகச் சரியாக பொருந்தும் என்று எனக்கு வழிகாட்டினார். அதே போல நான் இன்றைக்கு அடிப்படை முடித்துவிட்டு உயர்நிலை ஜோதிடராக படித்துக் கொண்டுள்ளேன். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய ஜோதிடத்துக்கு வரும் கணக்கு எல்லாம் பார்த்தா 2 2 4, அது கூட 1 கூட்டு 5, 1 மைனஸ் பண்ணா 4ன்னு வரும். ஆனால் நம்முடைய ஜோதிடர் நம்முடைய ஆசிரியர் கணக்கு என்னன்னா 2 2 4 தாப்பா, வேற ஒண்ணுமே இல்லை. சுத்தி சுத்தி வர்றதை விட்டு போட்டு 2 2 4ன்னு ஷார்ட்டா முடிச்சிருவார். இந்த விதிகள் பொருந்தி வந்துச்சுன்னா இந்த ஜாதகம் இரண்டாம் திருமணம் 100% மாற்றமே இல்லை, கர்மா மாற்றப்படாது. நீங்க அடிச்சு சொல்லிருங்க, நான் ஒரு ஜாதகம் அந்த மாதிரி இரண்டாம் திருமண விதிக்கு பொருந்தி வருதுங்க, இன்னும் திருமணம் நடக்கலை, இவங்ககிட்ட நம்ம சொல்லலாமா வேண்டாமா, சொன்னால் அவங்க வருத்தப்படுவாங்க அப்படிங்கையில வந்துட்டு இது வந்து நம்ம பொய் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த கர்மா என்னவோ ஜாதகத்தில் என்ன வருதோ அந்த விதியை நீங்கள் சொல்லிருங்க. அதுக்கு விதி விலக்கு இருக்குங்களா ஐயா அப்படின்னு கேட்கையில வந்து எழுதப்பட்ட விதி மாற்றப்படாது. ஆனால் அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு சின்ன ஒரு சொன்னார், அது வந்து 100% பயனளிக்குமான்னு தெரியல அப்படின்னு சொன்னார். அதனால் உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் சொல்கிறேன், இந்த ஜோதிட நூல் வாங்கினது மட்டும் இல்லாமல் இதை வாங்கி சிறப்பாக படித்து நம்ம பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்க ஆசிரியர் விருப்பம் அதுதான். இது வந்து பொதுமக்களுக்கு பயனளிக்கணும், இந்த விதிகள் தெரியணும், இதன் மூலம் அவங்களோட இது பண்ணணும் அப்படின்னு சொன்னார். இந்த இடத்துல எனக்கு நேரம் கருதி நான் அதிகமாக பேச விரும்பல. எனக்கு வாய்ப்பளித்த இந்த ஜோதிட நூல் ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த விழா மேடை அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.